வணக்கம் மக்களே, நேத்து நடந்த கேகேஆர் மற்றும் சிஎஸ்கே மேட்சை பத்தி நம்ம பேசலாம். ஸோ என்ன நிறைய பேசியாச்சு இல்ல சிஎஸ்கே பத்தி. தொடர்ந்து அஞ்சு தோல்வி. ருத்ராஜ் கேப்டன்ஷிப் பண்ண போதில்ல, எப்படி நம்ம தலை டோன் வந்திருக்க சில மாற்றங்கள் இருக்கும், கண்டிப்பா சேஞ்சஸ் இருக்கும், கொஞ்சம் ஊக்கமா இருக்கும், டீமு பரபரப்பா இருக்கும்னு சொல்லிட்டு நிறைய பேர் டிக்கெட்லாம் வாங்கி வந்திருப்பாங்க. <laughs> கேப்டன் மட்டும் தான் மாறி இருக்காரு, ஆனா டீம் மாறல அப்படின்னு. ஏன்னா நேற்று வந்து ஆடின ஆட்டமும் அப்படிதான் இருந்துச்சு. இந்த அஞ்சு மேட்ச்லயாச்சும் ஒரு நூத்தி ஐம்பது ரனுக்கு மேல அடிச்சிருப்பாங்க. ஆனா நேற்று ரொம்ப கொடுமை, நூத்தி மூணு ரன்னு தான், அதுவும் ஃபர்ஸ்ட் பேட்டிங் எடுத்து. ஸோ ஓப்பனிங் ஆடக்கூடியவங்க டெஸ்ட் மேட்ச் ஆடினாங்க, அதாவது கான்வேவும் ரச்சின் ரவீந்திராவும். அதுக்கப்புறம் நம்ம தலை ஒருத்தர் வந்தார்ல, எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும் இந்த வருஷம், ராகுல் திரிபாதி. என்ன கேம் ஆடினாருன்னே தெரியல, உடம்பு உடம்பு கொடுக்குனாரு, எதோ பண்ணாரு, அவுட் ஆயிட்டு போயிட்டாரு. ஸோ அதுக்கப்புறம் வந்து ஒவ்வொரு பிளேயரும் பட்டு பட்டு அவுட் ஆனாங்க. இது வழக்கமாக தெரிஞ்ச விஷயமா போச்சு. நூத்தி மூணு ரன்னு பாவம் தலை டோனி தான் வந்து பார்த்தாரு, அவருக்கு அடிக்க முடியல. நம்ம டூபே பெருசா நம்பணும்ல, டூபே சிங்கிள்ஸ் ஆட்டு இருந்தார், அவர் இஷ்டத்துக்கு ஆட்டு இருந்தாரு. தயவுசெய்து மேட்சுக்கு ப்ராக்டிஸ் பண்ணுங்க. இந்த வீடியோ எடுத்துட்டு அதில் வந்து இந்த ரீல்ஸ் பண்றது, கெத்து காமின்னு சொல்லிட்டு இந்த என்ட்ரி ஆக சொல்ல இந்த பாட்டு போடுறது கிரவுண்ட்ல, இதெல்லாம் விட்டுருங்க. இதெல்லாம் வந்து நம்மளுக்கு கப் அடிச்சு கொடுக்காது. நீங்க ஆடினா தான் கப் அடிச்சு கொடுக்க முடியும். இன்னொரு விஷயம், நீங்க ஆடிதான் ஆகணும். ஏன்னா உங்களை நம்பி நாங்கள் பத்தாயிரம் ரூபாய் பதினஞ்சாயிரம் ரூபாய் கொடுத்து டிக்கெட் வாங்கி பார்க்குறோம். ஸோ எங்களுக்காகச்சும் நீங்க ஆடணும். ஏன்னா சிஎஸ்கே ரசிகர்கள் அவ்வளோ உணர்வுபூர்வமான ஆட்கள். பதினேழு வருஷமா கெத்தா பார்த்த ஒரு டீம். ஐடன் ஆடி இருக்காரு, மெக்லம் ஆடி இருக்காரு, டூப்ளேஸ் ஆடி இருக்காரு, சுரேஷ் ரெய்னா, வாட்சனு, ராபின் உத்தப்பா, ராயுடு, இவங்களாம் நல்ல பிளேயரு, டாப்ல ஆடக்கூடியவங்க. ஆனா இன்னைக்கு ஆடுறானுங்க பாரு, என்ன கேம்டா அது. டெஸ்ட் மேட்ச்ல கூட அஞ்சாறு சிக்ஸ் அடிப்பானுங்க. நேத்து ஒரே சிக்ஸ் அடிச்சானுங்க ஐபிஎல்ல போயிட்டு. அவன் அவன் பவர் பிளேல தொண்ணூறு ரன் அடிக்கிறான், ஆனா இவனுக்கு முப்பது ரன் அடித்து திணறானுங்க. என்னடா நடக்குது அப்படின்னு நம்மளுக்கே ஃபீல் ஆகுது. இதுல இன்னொரு கொடுமைன்னா, விக்கெட் அதிகமாக போயிட்டே இருந்தது. இம்பாக்ட் பிளேயரா உள்ள ஒருத்தர் வந்தார், எல்லாம் பார்த்துருப்பீங்க, தீபக் ஹூடா. எதுக்குடா அவரை கொண்டு வந்தீங்க, என்ன பண்ணாரு? நாலு பால் அவுட் ஆயிட்டு போயிட்டாரு. ஸோ எப்படியும் பத்து ரன்னா வந்து நீங்க ஆட வைக்க போதில்ல. ஒரு ஃபாரின் பிளேயர், நல்ல பிளேயர் தான் இருக்காரு, ஜெமி ஓவர்டன், அவர் ஆட வச்சிருக்கலாம். அவர் சிக்ஸ் அடிப்பார், போலிங்கும் போடுவார், நல்ல பேட்ஸ்மேன் தான், நல்ல போலர் தான். அவரை விட்டு ஊடா கொண்டு வந்தானுங்க. ஏய், எல்லாம் கழுவி கழுவி ஊத்துறானுங்கடா. சோசியல் மீடியா பக்கம் போக முடியல. டுவெண்ட்டி டுவெண்ட்டி கிரிக்கெட் இது, டெஸ்ட் மேட்ச் கிடையாது. அவன் அவன் கதறானுங்க. இத்தனை வருஷமா மற்ற டீமோட ஃபேன்ஸ் தான் நம்மளை கலாய்ப்பானுங்க. இப்ப சிஎஸ்கே டீமே வெறுத்து போயிட்டு சிஎஸ்கே ஃபேன்ஸ் எல்லாருமே கலாய்க்கிறானுங்க. கண்டிப்பா நியாயம் இருக்குல்ல அவனுக்கு பலமுறத்துல. உங்களை நம்பி தான் அவன் பத்தாயிரம் ரூபாய் பதினஞ்சாயிரம் ரூபாய் கொடுத்து டிக்கெட் வாங்கி பாக்குறான். ஸோ அவங்கள சந்தோஷப்படுத்தலாம்ல. நீங்க வின் பண்ண கூட தேவையில்ல, கடைசி வரைக்கும் போராடுங்க, பரபரப்பா மேட்சை கொண்டு போங்க. நீங்க தான் ஆமா வேகத்துல ஃபர்ஸ்ட்லயே முடிச்சு விட்டுறீங்க. பாவம் பாதி பேர் பாதி மேட்ச்ல எழுந்து போயிடறானுங்க. ரொம்ப கொடுமையா இருக்குல்ல. ஏ இது கெத்தா இருந்த டீம்டா இது, சிஎஸ்கே டீம்னா அவ்வளவு கெத்து இருந்துச்சு. ஆனா நீங்க இப்படி பண்றீங்களாடா. ச்சே, இந்த வருஷம் என்னதான் ஆச்சு உங்க எல்லாருக்குமே? அதே கேட்காரு பாத்தீங்களா, பத்தே ஒரு அடிச்சு முடிச்சிட்டான் மேட்சை.
இவனு தடவுனானுங்க சிஎஸ்கே. அந்த சுனில் நாராயணன் இருக்காருல்ல, எப்படியோ ஒரு நாற்பது வயசுக்கு மேல இருக்குன்னு நினைக்கிறேன். மூணு விக்கெட் எடுத்தாரு, பேட்டிங் பண்றாரு, சிக்ஸ் அடிக்கிறாரு. ஆனா சிஎஸ்கேல ஏன் ஆட மாட்டான்னு தெரியல. அதே கிரவுண்டு தான், அதே பிச்சு தான். என்னாச்சு உங்களுக்கு? சிஎஸ்கே ஃபேன்ஸ் ரொம்ப பாவம். ஏன்னா எப்படிப்பட்ட லெஜண்ட்லாம் ஆனானுங்க. நேத்து மேட்ச் பார்க்கறதுக்கு சின்ன தலை ரெய்னா வந்திருந்தாரு. சத்தியமா அந்த மனுஷன் ரொம்ப ஃபீல் பண்ணிருப்பாரு. ஏன்னா அந்த டீமே தாங்கு தாங்கு தாங்குனாரு. நேத்து ஆனதை பார்த்துட்டு அவருக்கே தோணிருக்கும், ச்சே நம்ம பேட்டை கட்டு போய் ஆடிக்கலாமோ அப்படின்னு தோணிருக்கும். அப்படி ஒரு மேட்ச் ஆடினாங்க. நேற்று நீங்க மேட்ச் பார்த்துருந்தா சிஎஸ்கே என்னென்ன தப்பு பண்ணாங்க, ஸோ இதுக்கப்புறம் அவங்க என்ன பண்ண போறாங்க என்பதை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.